உடல் ஆரோக்கியம் பற்றியும் நிறைந்த பணங்களை இழந்தது பற்றியும் வேதனை அடைந்து வந்த மகன். உன்னுடைய எல்லைக்கு போய் பார்த்தேன். வீரணன் அப்படின்னு சொல்லி ஒரு சாமி வருது. ஐயனாரோட சேர்த்து துப்பாக்கியோட ஒரு சாமி நிற்காரு. இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே உடல்நிலைகளில் மனக்குறைகளும் வேதனைகளும் ஏற்பட்டது. இதுக்கு சொந்த பந்தங்களில் சண்டை வந்ததே, அந்த செய்வனைகள் காரணம்னு சொல்லி உன் மனசுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. உண்மையா? கால் வந்துவா. யார் நமச்சிவாயம்?
செல் ஆஃப் பண்ணு.
அப்படி செய்வனை கோளாறுகள் நடக்கவில்லை, அது வீணான கற்பனை என்று உத்தரவு. இழந்து போன பணம் மீண்டும் கிடைக்குமா, கொடுப்பானா அப்படின்னு கேட்டேன். எனக்கு பணம் வரட்டும் கொடுக்குறேன், அப்படின்னா நீ ஆனதை பாரு அப்படின்னு பஞ்சாயத்தும் வார்த்தைகளும் வந்து குழப்பமடைந்திருக்கு. இந்த பணத்தை உனக்கு வாங்கி தரணும். அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும், பாக்கி கிடைக்கவே செய்யாது. கால் வந்து சொல்லலாம்.
மொபைல் எங்க சைலண்டில் போட்டுருங்க யாராவது.
சரி, பெத்த பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை பற்றி மன வருத்தமும் குழப்பமும் வாழ்க்கை சரியில்லைங்கிற ஒரு கண்ணீரும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கண்ணீரை தொடச்சி கண்ணியமாக வாழ வச்சு தந்தா போதுமா? இடையில வீட்டில் உள்ள ஆம்பளை ஆளுக்கு கால் முட்டுக்கு கீழே வலி வேதனை சம்பந்தமான பிரச்சனையும் நடக்க முடியாத குறைகளும் தேவையில்லாத வழக்குகளும் பட்டு வீடே சின்னாபனமாகி போயிருக்கு. உண்மையா? எல்லாம் மாற்றி நிம்மதியாக்கி தரேன், புண்ணியமாக இரு. இன்னையிலிருந்து எல்லாம் நடைபெறும். சந்தோஷம் தாய். அதே சேலம் எல்லை கிட்னி சம்பந்தமான பாதிப்பும் பல பணத்தின் இழப்பும். கால் வந்து கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் ஆனந்தமான வீடுன்னு அர்த்தம். வீட்டு எல்லைக்கு போற வழியில மாரியம்மன் அப்படின்ற ஒரு தெய்வத்தினுடைய சன்னிதானம் அந்த எல்லையில பிரதானமான இடத்துல இருக்கு. உங்க வீட்டு எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். அற்புதமான யானை முகம் கொண்ட விநாயகருடைய அரவணைப்பு மிகுந்த எல்லையாக அது இருக்கு. அதே மாதிரி மூணே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய ஆயுள் சக்தியின் பார்வையினால் ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டு பிரத்தியாரால் ஏமாற்றப்பட்ட வேதனைகள் உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து உங்களை காப்பாற்றியும் தரணும். நீதிமன்றத்துக்கு போகாம பணத்தை வாங்கி தரணும். காரணம் பணம் என்ன? இந்தாப்பா அந்த பணத்தையும் வாங்கி தரேன். அடுத்த வருமானத்துக்குரிய தொழிலையும் விருத்தியாக்கி தரேன். உன்னுடைய தொழில் தடையில்லாமல் ஓங்கும், விருத்தியாக்கி தரேன். புதுமையான ஒரு பிரைவேட் கம்பெனியில் உன்னுடைய படிப்புக்கு ஒரு வேலை கொடுக்க போகுது, வாங்கிக்கா, சந்தோஷமா இருக்கா. வாழ்க. அதே சேலம் கள்ளக்குறிச்சி எல்லை. ஏய், கள்ளக்குறிச்சியா? இன்னுங்க யாருன்னு பார்க்க. கள்ளக்குறிச்சினா யாரு? உனக்கு எந்த ஊருடா? ஆனா அவர் முறுக்க முறுக்க போய்கிட்டு இருக்கிய கள்ளக்குறிச்சிக்காரா. பொண்டாட்டியால பாதிக்கப்பட்ட பையன் யாரு? கால் வந்துவா. பொண்டாட்டியால அவன் மட்டுமா இருக்கான், நானும் இருக்கேனே. இன்னொரு தடவை காலில் வந்துவாமா. வணக்கம். போனவளை கூட்டிட்டு வரணுமா வேண்டாமா? கூட்டு வரணும். என்ன தப்பு செஞ்சாலும் ஏற்றுக்கிடுவியா? டிம் லைட்டை அடித்தாலும் ஏற்றுக்கணும், டாப் லைட்டை அடித்தாலும் ஏற்றுக்கணும். முடியுமா? மனசு மாறணும். மாறுறது வரை உன்னால் பொறுக்க முடியுமா? அங்கே ஒரு ட்ரைனிங் கொடுத்தா அங்கே கூட்டு வர வேண்டியிருக்கு, பொறுக்க முடியுமாடா? இல்லைங்க வந்த பிறகு பக்குவமாக திருப்பிக்கிடுவோமா? ஆ, கால் வந்துட்டு வா.
அவன் மனசை பக்குவப்படுத்தி வர வைக்கிறேன். தேவையில்லாம ஒருவர் நட்புக்குள் குடியேறி உன் குடும்பம் கலைக்கப்பட்டிருக்கு. அந்த நட்பிலிருந்து பிரித்து உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன். இந்த அப்படி வெற்றி ஆகிக்கா, நல்லா இருக்கும். அதே கள்ளக்குறிச்சி எல்லை கை குழந்தை ஒன்று வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? குழந்தை யாருக்கு வேணும்? யாரெல்லாம் வந்திருக்கிய? குழந்தை வேணுமா? இது யாருமா? நோக்கில் முதியும் முதுமையும் வாக்கில் இளமையுமாக தோன்றுகிறீர்களே. இன்னொரு தடவை காலில் வந்துட்டுவாங்க. என்னப்பா கிடைக்குமா? ஒரு கேள்வி கேளு, பதில் வந்தா கொடுன்னு சொல்லியிருக்கு. கேட்டுருவோம், என்ன கேள்வின்னு பார்ப்போம். முனீஸ்வர சாமி உங்க ஏரியாவில் இருக்காரா? எந்த ஏரியாவில் இருக்காரு? அந்த சாமிக்கு போய் கும்பிடுவீங்களா? சில சமயத்தில் இவா கும்பிடுவாளா? அவ்வளோதான். அப்படி உனக்கு கும்பிடுற பழக்கம் இல்லை. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. சரி, மூணு வாரம். இதிலிருந்து மூன்றாவது முறையாக என்னை பார்க்க வரும் பொழுது நீங்கள் குழந்தை வரம் வாங்கி கொள்ளலாம். அதுவரை சற்று பொறுமை வேண்டும், அமைதியும் வேண்டும். பக்கத்தில் வா. ஏன் அப்படின்னு சொன்னா, உன்னுடைய உடலை பார்த்தேன். இந்த உடல் குழந்தையை பெறக்கூடிய கனிவை பெறுமா அல்லது கர்ப்பப்பையில் வலிமை இல்லாமல் இருக்கிறதா என்பதை ஆய்ந்து பார்த்தேன். கர்ப்பப்பையில குறைகள் இல்லை. ஆனால் புத்திர சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நேரங்காலம் இன்னும் வரவில்லை. மூன்று வாரம் மூவேழு இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து என்னை வந்து பார்க்க வேண்டும். அப்பொழுது குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டிய வழியை போட்டு தரேன். இடத்துக்கு போகலாம், இடமாத்திய பின்பு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கருப்பசாமி, அதே கள்ளக்குறிச்சி எல்லை தொழில் வளத்தை பற்றி கேட்க வந்தது யார்? தொழில் நிலைகளை பற்றி தான் பார்க்கிற தொழில் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார்? என்ன தொழில்? நான் தொழிலை பற்றி தான் பேசுறேன். கள்ளக்குறிச்சியா? செய்யும் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? பைசில் ஒன்று, பைசில் ரெண்டு, பைசில் மூணு. யார் வரா? ஆ ஆ வீடு இடம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? யாருமா?
சேலம் இல்லைம்மா, சேலம்.
சேலம் கள்ளக்குறிச்சி எல்லை வரலாம். ரெண்டையும் சேர்த்தா கொடுத்தேன். கால் வந்துட்டு நீங்க யாருக்கா? ஓஹோ ஓஹோ, உட்காரலாம். ஆ, மாயமா மறைஞ்சு போகுத, ஏன் அப்படி கேட்டு பார்க்கலாம் என்னன்னு. கால் வந்துட்டு உட்காரலாம். சில சமயங்கள்ல கண்ணுக்கு ஒரு தெய்வம் தெரியுறது மாதிரி தெரியுது, ஆனா அதை முழுசா பார்க்கறதுக்கு முன்ன முகமும் எல்லாம் மாறி போகுது, ஏதோ வந்துட்டு போறது மாதிரி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு மாயையாக. அது உன் வீட்டுக்குள்ளதான் வருது, ஆனா வெளியில வரல. புரியுதா? அது என்ன தெய்வம் அப்படின்னு நான் கேட்டேன். முனீஸ்வரன் என்னும் ஒரு தெய்வம். புரியுதா? ஆனா உன்னுடைய இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகளில் சம்பந்தப்பட்ட சில நபர்கள் தவறான குலைப்புகளை செய்திருக்கிறார்கள். அதுல ஒரு மூணு வருஷ காலமா இப்ப மனவேதனையும் வழக்கு வம்புகளும் பெறக்கூடிய நிலைமையை நீங்க அடைஞ்சு கொண்டிருக்கீங்க. இதனால கடன்களும் உடல் நோய்களும் பெற்று போகாத கோயில்களுக்கெல்லாம் போய் வேதனை அடைஞ்சு நொந்து வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வரலாம். மறைஞ்சு போறியா நீ? பக்கத்துல வரலாம். வேற என்ன வேணும்? அதான் வழக்குகள்லாம் சந்திச்சு வந்திருக்குன்னு சொல்லியாச்சே. ஜெயிச்சு தர சற்று பொறுமையாரு. அஞ்சு முறை என்னை பார்க்க வரணும். புரியுதா? ஜெயிச்சு தரேன். நல்லா இந்தாமா, நல்லா இருக்கு. பக்கத்துல வாமா. அடாடாடா, நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு வலிக்கக்கூடாதாமா? விபூதி வாங்குறவங்க கொஞ்சம் தயவு செய்து பக்கத்துல வந்து வாங்குங்க, மிக நல்லது. என்ன சேலம் கள்ளக்குறிச்சி எல்லை திருமணம் பற்றி கேட்க வந்தது யார்? சாண்டில்யன். சாண்டில்யனா என்ன? நவீன இலக்கிய ஆசிரியர். பழைய இலக்கியங்களை புதுப்பித்து நாவல்களில் எழுதிய ஒரு ஆசிரியர். அப்படித்தானே? அப்படித்தானே? ஆ, இன்னொரு தடவை காலம் வரலாம்.
இதை மட்டும் காதை கொடு வேறு.
கொடுத்துருவோம். பக்கத்தில் வந்து உட்காரலாம். மனம் குழம்பாம ஒருநிலைப்பட்ட மனதோடு இருக்க வேண்டும். பசுபதி ஈஸ்வரர் கோவில் எங்க இருக்குப்பா? நான் தெரியப்படுத்திடுறேன், அவ்வளவுதானே. பசுபதி ஈஸ்வரர் கோயில் நம்ம நாட்டிலே ரெண்டு இடத்துல தான் இருக்கு. ஒன்று நேபாளத்தில் இருக்கு, இன்னொன்று நம்ம கரூரில் இருக்கு. புரியுதா? உங்கள் ஏரியாவுக்கு கரூரை தாண்டி போகணுமா? வர வரலாம். ஆ, கரூர் எல்லையில் இருக்கக்கூடிய பசுபதி ஈஸ்வரருக்கு ஒரு பசுமாடு தானம் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்த பின்பு உன் வீட்டில் மங்களகரமான காரியம் நடக்கும். மங்களகரமான காரியம் நடந்த பிறகு யாருடைய உயிர்களுக்கும் எந்த ஒரு கண்டமும் இல்லாமல் காப்பாற்றிட்டார். இதை உடனடியாக செய்ய வேண்டும். தை மாதம் வரை உங்களுக்கு கால அவகாசம் இருக்கு. வெற்றியாக்கி தரேன். இன்னும் ரெண்டு வாரம் கழித்து என்னை வந்து பார்க்கணும். ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். சாதாரண எடுத்துக்கூடாது. அந்த கோயிலுக்கு பசுமாடு கொடுக்கணும். சிவனுக்கு.
முன்னாடி ஒரு ஒரு வருஷம் முன்னாடி பசுமாடு தங்க மாடு வாங்கி கொடுத்தேன்.
எந்த எந்த கோயிலுக்கு?
இது நாகம் பார்க்குறாங்க நல்லூர்.
என்ன கோவிலுக்கு?
நாகம்மா கோவில் அந்த கொல்லையில் புத்து மாடு அந்த கோயிலில் வந்து ஒரு கடவுள் மாடு பசுமாடு.
நான் சொல்லுற பசுபதி ஈஸ்வரர் கோயிலுக்கு கொடுக்கணும்.
அங்கே யாருக்கு கோயிலுக்கு கொடுக்கணுங்களா?
கோயிலுக்கே கொடுத்துடணும். புரியுதா? பசுபதி பாசம் என்று சொல்லி சிவஞான சித்தியார் ஆத்ம ஞானத்திலே சொல்வார். புரியுதா? பசு என்றால் சிவம், பதி என்றால் ஆத்மா. ஆக ஆத்மா ஆயுள் சம்பந்தமான கண்டம் வரக்கூடாது என்பதற்காகவே இந்த கட்டளை உமக்கு செலுத்துகிறேன். செய்து வர வேண்டும், வெற்றி பெற வேண்டும். வாழ்க. இதை செஞ்சுட்டு வந்து என்னை பார்க்கணும். அடுத்த கல்யாணத்தை பற்றி நான் பேசுகிறேன். தை மாதம் வரை அவகாசம். நாளைக்கே செய்யலாம், நாளை கழிச்சே செய்யலாம். ஒரே நாள் என்னுடைய தீர்த்தம் அவள் தலையில் விழ அவள் சீர்திருந்தி வந்து விட்டாள் என்பது உண்மையாகும். வெற்றியாக்கி தரேன், பணம் கிடைக்கும். வேற அந்த ஒத்தக்கால் வலியை நான் தீர்க்கணும்னா சனி பகவானுக்கு தீபம் போட்டு என்னை வந்து பார்ப்பான். வெற்றியாகி. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர். சென்னைனா நாடே எந்திரிடுத. வெற்றிவேல் முருகா. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்.
ஏ அப்பா, என்ன இப்படியா? ஒரு காலத்துல எனக்கு ஜாதகம் எழுதும்போது விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார், கிராமத்திலே பிறந்திருந்தாலும் நாட்டின் தலைநகர் உன்னை பாராட்டும் அப்பான்னாரு. நாட்டின் தலைநகர் இன்னைக்கு எது? தமிழ்நாட்டில் தலைநகர் எதுப்பா? நான் பாத்தியா கூட்டத்தை? மெட்ராஸுக்கு போனாலும் இதே மாதிரி தான், ரெண்டு செகண்ட் கூட உருப்படி ஓய்வா இருக்க முடியாது, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். கருப்பசாமி என் பொம்பளை புள்ள மனசை திருத்தித்தான்னு கேட்டு வந்தது யாரு? முடியாத துன்பமும் வெளியே போய் இருக்கலாமா என்கிற சிந்தனையும் உங்கள் உள்ளத்தில் ஓடி மனக்குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் உழைப்பெல்லாம் வீணாகி எதிர்காலத்தில் உங்களை யாரும் பார்க்க மாட்டார்கள் என்னும் நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் உறுதியாக தோன்றிவிட்டது. உண்மையா? காலம் எவ்வளவு பெரிய நம்பிக்கை, எவ்வளவு பெரிய நம்பிக்கை அது. அப்படி உண்மையிலேயே அந்த மக்கள் பார்ப்பார்களா? கேட்டேன். பொண்டாட்டி தான் பெருசு, பெத்தாங்க வளர்த்தாங்க, கிழவனாயாச்சு, அவங்க பிழைப்ப அவங்க பார்ப்பாங்க, எங்களுக்கு ஒன்றும் பெருசு இல்லை. அப்படி உன்னை பார்க்கணும்னு சொன்னா உன் வீட்டு டாக்குமெண்ட்டை எங்கள் பேருக்கு எழுதி வை. எழுதி வச்ச பிறகு எங்கே போகணும்? காசிக்கு தான் போகணும். போகிறதுக்கு பசுக்கு கூட பணம் தர மாட்டாங்க. இதுதான் உண்மை. எழுதி கேட்க மாட்டாங்க, நீ கொடுக்கவும் வேண்டாம். கால் வரட்டும். எல்லாருமே ஏமாத்து தான், உண்மை இல்லையா? கருப்பசாமிக்கு அடுத்து யாராலும் இடைஞ்சல் வராது. மனசை அடக்கிட்ட நீங்க நிம்மதியா இருக்கலாம். சென்னை மாநகர்
அவ்வளோதான்.
உடன் பிறந்தோர்களால் மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கூட பிறந்தவங்களால மன கஷ்டம்
போற ஆளுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் ஓரம் நில்லுங்க, நான் ஒன்றும் நில்லுங்க.
வாராளுக்கும் வழிவிடுங்க.
நீங்க இப்படின்னு ஆள் போகவும் வர முடியாது.
யார் என்னம்மா உடன் பிறந்தவங்க? புரியல.
கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் கொஞ்சம்
கால் ஏமாற்றம் தானா என் வாழ்விலே இன்பமே வீசாதோ. சுருட்டி ராகம் வசந்தா யார் பண்ணது? வரலட்சுமி அம்மா பண்ண பாட்டு சக்கரவர்த்தி திருமகன்ல. பிள்ளை எங்க இருக்கிறாங்களா? சரி, கால் என்ன?
ஈராண்டு காலங்களாக உடல்நிலை கோளாறால் மன வருத்தமும் துயரமும் நடக்கு. உயிருக்கு ஆபத்து வந்துருமோ என்ற பயமெல்லாம் இருந்து நீங்கி ஒரு தெளிவுக்கு வந்திருக்கிறீர்கள். உண்மையா? உறவினர்களால் மாந்திரிகங்கள் செய்து எதுவும் பாதிக்கப்பட்டிருக்குமோ என்ற ஐயப்பாடுகளும் பல தோன்றியது. ஒவ்வொரு நாள் பார்க்கின்ற கனவிலும் தனக்கு செய்வனை வைத்து தான் உயிர் போகப் போகுது என்பதை பார்த்து பார்த்து பயந்து வேதனை அடைந்த மகள் நீ ஆவாய். கால் வந்துடும், டீ வந்துருச்சு. இப்போதைக்கு செய்யும் தொழிலில் மன வருத்தமும் கடன்களும் உபாதைகளும் தோன்றிவிட்டன. உண்மையா? குடியிருக்கும் மனை சம்பந்தமாக ஒரு குழப்பமான கேள்வியும் பிள்ளையினுடைய எதிர்கால வாழ்வில் குழப்பம் நடந்துவிடுமோ என்ற ஒரு பயமும் உங்கள் உள்ளத்தில் தோன்றிக் கொண்டிருக்கிறது. அப்படி யாராலும் இடைஞ்சல் நடக்காது. நேர்மையான வழியில் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை தொடரும். உன் உடன் பிறந்தவர்களால் இன்னும் உன்னுடைய ஆஸ்தி சொத்துக்கள் எதுவும் வருமானு கேட்டா எதுவுமே வராது. இந்த பிறவியில் உனக்கு அந்த பாக்கியம் இல்லை என்பதே முடிவு. ஆகையினால் அந்த உறவும் இல்லை என்று முடிவெடுத்து விட்டால் நீ உயர்ந்து விட்டாய் என்பது பொருளாகும். காரணம் வேற என்னப்பா வேணும்? போகலாம். ஆறு மாதம் கழித்து முடிவெடு. இப்போ ஏற்பாடு பண்ணா பணம் வேஸ்டா போகும். நல்லா இருக்கணும் மகளே, ஆனந்தமாக இருங்களப்பா. மகாலட்சுமியா இரு. கருப்பசாமி, ஆமா, மகனை பத்தி கேட்க வந்தது யாரு?
வாங்க. இங்க யார் நம்ம கருத்துறா? ரெண்டு மூணு பேர் இருக்காங்க கருப்பு.
மகனுடைய தொழில் சம்பந்தமா கேட்க வந்தது யாரு? வேலை சம்பந்தமா. ஆ, வாங்க. நீங்க எத்தனை பேர் வந்தாலும் உங்களை எப்படி வடிகட்டி எடுக்கணும் எடுத்துருவேன் நான். டீ நல்லா இருக்குப்பா. உன்னுடைய சர்டிபிகேட்ல செலவை உன் பக்கத்தில் இல்லையாமே? உன் சர்டிபிகேட்டுகள் சில சில பிரதிகள் உன்னிடம் இல்லை. எங்க வச்சிருக்கிற?
ஏன் அங்க கொடுத்த? உன்னால பத்திரமா பார்க்க முடியாதா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய சர்டிபிகேட்டை பார்த்தேன். அரசு உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு பாக்கியம் உனக்கு இருக்கு. அதை வாங்கி தெளிவு பண்ணி தரேன். ஆனா அதை பெறுவதற்கு பணம் செலவழிக்கக்கூடிய பாக்கியம் உனக்கு இல்லை. அதனால அந்த வேலை எனக்கு கிடைக்கவா போகுது, எப்படி வாழப்போறோம்னு தெரியலேன்னு உன் உள்ள சதா காலகட்டமும் குழம்பி வேற மாநிலத்துல போய் ஏதாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல வேலையை பார்த்து பிழைச்சிக்கிடலாமா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல அப்பப்போ தோன்றிக்கிட்டே இருக்கு. உண்மையா? அதுக்கு சில நண்பர்கள்ட்ட நீ தொடர்பு வச்சிருக்க. உன்னை நான் அப்படி போக விட மாட்டோம்னு கருப்பசாமி சொல்லிட்டாரு. என்னடா செய்ய? கால் வந்துட்டு ஆ வா. இப்போ ஒரு வேலைக்கு ஏற்பாடாகி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறேன். அதை வாங்கி தரேன். நிறைந்த பணம் கிடைக்கும். ஐம்பதாயிரத்துக்கு உள்ள உனக்கு சம்பளம் கிடைக்கும். சந்தோஷமாரு. எதிர்கால வாழ்வை உனக்கு புனிதமாக்கி தரேன். நல்லா இரு மகனே. அடுத்து பேசுவோம் உடம்பை பற்றி. நாராயணா என்று நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நலமடைவாய்.